அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்லிடுறேன். உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ சூரியன் வந்து வருகிற பதினாலு நாலு, அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டு அன்று இடப்பெயர்ச்சி ஆகிறார். மேஷத்திற்கு வருகிறார். மீனத்திலிருந்து உச்ச வீட்டுக்கு வருகிறார். இந்த உச்ச வீட்லேயும் ரொம்ப ஜோதிடத்தில் மைனூட்டாக பார்க்கக்கூடியவங்க இத்தனை டிகிரியில் தான் உச்சம், இத்தனாவது பாதத்தில் தான் உச்சம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் எடுக்க வேணாம். அதோட ஒளி இப்படியும் அப்படியும் பரவி இருக்கும். அந்த ராசிக்கு வந்தாலே அந்த எஃபெக்ட் இருக்கும். நம்ம ஒரு கவனமாக தான் இருக்கணும். சந்திராஷ்டமம்னாலும் அப்படி தான். அந்த பர்டிகுலர் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னா அப்படிலாம் கிடையாது. அந்த ராசியில் இருக்கிற வரைக்குமே இந்த ராசிக்காரர்கள் கவனமாக தான் இருக்கணும். என்ன அந்த எக்ஸாக்ட் டிகிரி இல்லை எக்ஸாக்ட் அந்த பாதத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். மற்றபடி அதோட தாக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ விழிப்புணர்வாக இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ ஏப்ரல் பதினாலு அன்றே உச்ச வீட்டுக்கு வருகிறார் சூரியன். எது வரைக்கும் மேஷத்தில் பயணிப்பார் அப்படின்னாக்கா மே பதினஞ்சு வரைக்கும். அதாவது ஏப்ரல் பதினாறு முதல் பதினாலு முதல் ஃபோர்டீன், ஏன்னா தமிழ் புத்தாண்டு முதல் அண்ட் ஏ மே பதினஞ்சு அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாதம் சூரியன் உச்ச வீட்டில் பயணிக்கிறார். ஸோ சூரியன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு பவர், அதிகாரம், ஆணவம், அகங்காரம் எல்லாமே வரும். அது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மக்காரகன் அப்படிம்பாங்க. இந்த ஆன்மாவோட இயல்பு, அதை புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கும். மூணு விதமாகவும் பலன் சொல்கிறப்ப விதி, மதி, கதிம்பாங்க. இது கதியை குறிக்கும். ஸோ அப்போ உங்களை அறியாமல் நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். ஆணவம், அகங்காரம் நம்மளை அறியாமல் வரும். நான்கிற தன்மை வரும். பெரிய ஞானிகள் எல்லோருமே இந்த புலன்கள் வழியாக வெளியில் போகிறப்ப தான் இந்த நான் அதிகமாகும், சிக்கலாகும், அதனால தான் உள்நோக்கி பயணிக்க சொல்லி சொல்லுவாங்க குருமார்கள்லாம். ஏன்னா அப்போ தான் ஆன்மாவை உணர முடியும்னு. இந்த காலத்தில் நீங்கள் அப்படி செஞ்சுக்கங்க Astro Mind Therapy அன்புள்ளங்கள். பொதுவாகவே இங்கே இப்போ பிரச்சனைகள் வர்றது எதுக்கு வருது அப்படின்னா, அந்த ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதால தான் வருது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அது வந்து வெளி ஆட்கள் மட்டுமல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அண்ணன் தம்பி, எல்லோர்ட்டையுமே, எதிர் வீடு பக்கத்து வீடு, எங்கே பார்த்தாலையுமே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இந்த தன்மை தான் வரும். இது என்றைக்குமே வந்து ஆபத்து. இந்த ஆணவம் அகங்காரம் வர்றப்ப கண்ணை மறைக்கும்பாங்க கிராமத்தில். நம்ம யார் அவங்களெல்லாம் நினைக்காம அவங்களுக்கு வரக்கூடிய நீங்கள் உங்கள் வேகம், கோபத்தில், அதிகாரத்தில், ஆணவத்தில், திமிரில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அது எந்த அளவுக்கு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்துது, நம்மளுக்கு என்ன பின்விளைவுகளை ஏற்படுத்தும், இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நம்ம வந்து செயல்பட்டுருவோம். ஏதோ ஒரு வேகம் வந்துருச்சு, ஒரு ஒரு திமிரு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவோம். ஸோ இந்த காலகட்டம் பன்னிரெண்டு ராசிகளுமே ஒரு அதீத விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். ஏன்னா சூரியன் உச்சமாகிறப்ப ஈவன் சனி பகவானாக இருக்கக்கூடிய மகர ராசி கும்பராசி அன்புள்ளங்களும் கொஞ்சம் இந்த சூரியன் உச்சமாகிறப்ப ஓவர் ஓவர் இதை காட்டுவாங்க. ஓவராக தன்னை பீத்திக்கிற மாதிரி, தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி பிகவ் பண்ணிக்கிற மாதிரி, எதிர்பாராத விளைவுகளை சந்தித்து சிக்கலில் ஏற்படுத்திக்கிற மாதிரி வரும் வாய்ப்பு வரும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் வரும். யார்? கீழ்நிலை மக்கள், வேலைக்காரர்கள் போல் இருக்கிறவங்க கூட. கீழ்நிலை மக்கள்னால் அந்த மட்டமாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். உழைப்பை நம்பி வேலை பார்க்கக்கூடியவங்க, புத்தியை வச்சு இது பண்ணாமல் அவங்கெல்லாம் அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே தானே இருக்காங்க, அந்த கீழ்நிலையில் தானே இருக்காங்க. இன்றைக்கி போனாதான், இன்றைக்கி உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடுங்கிற அவங்க முதற்கொண்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறது, தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தன்னை தன்னை தான் ஒரு பெரிய ஆள், வித்தைக்காரன், திறமைக்காரன் அப்படின்னு ஒரு அகங்காரத்தில் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நான் சனி பகவான் அவன் அது ஆதிபத்தியம் பெற்ற அந்த ராசிகளுக்கே சொல்கிறேன்னாக்க மற்ற ராசிகளுக்கும் இது எஃபெக்டாக இருக்கும். பன்னிரெண்டு ராசிகளுமே இந்த ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு சமநிலையில் இருக்கணும். அப்போ தான் பிரச்சனை வராது. நீங்கள் எல்லா பிரச்சனைக்குமே அடித்தளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கிற தன்மை தான் இருக்கும். நான் பெரியாளா நீ பெரியாளா, நான் சொல்கிறத நீ கேளு, இப்படிங்கிற ஒரு தன்மை தான் வரும். எல்லோத்தையுமே வரும். குறிப்பாக இப்போ விவாகரத்து நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஈகோவால் தான், இந்த ஆணவத்தால் தான், இந்த அகங்காரத்தால் தான் நடக்குது. ஸோ இப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் டேஞ்சர். எல்லோருமே அந்த திமிரா பிஹேவ் பண்ணால், எல்லோருமே அதிகாரம் பண்ணணும்னு நினச்சா யார் அடங்கிறது, யார் வேலை செய்யறது, அந்த தன்மை வரும். ஒரு ஒரு குழப்பம் வரும். இதனால் நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். அப்புறம் சூரியன் உச்சமாகிறப்பையும் நல்ல உச்ச உச்சி வெயில் மண்டையை பழக்குதும்பாங்க. இந்த வெயில் இருந்தாலே ஒரு எரிச்சல் உணர்வு, ஒரு ஒரு இது இருக்கும். அதில் அந்த எரிச்சல் உணர்வில் ஏதோ ஒரு எரிச்சலில் உடம்புல அன்னீசினஸ் இருந்தாலே நல்ல ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருந்தால் அதை பரப்புவோம். உள்ளுக்குள்ளே எரிச்சல் ஒரு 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 இன்கன்வீனியண்ட்டாக இருக்கிறப்ப அதை தான் நம்ம வெளியில் பரப்புவோம். அதனாலேயும் பிரச்சனை வரும். ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஈகோ, ஆணவம், அகங்காரம், அதிகாரம்லாம் உங்களை அறியாமல் வெளிப்படாமல், ஓவராக வெளிப்படாமல், உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு ஜப தியானம் பண்ணிக்கோங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அண்டு உங்களுடைய அந்த மனசு அடங்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லாட்டி ரொம்ப பிடிச்ச குருமார்கள் அவங்கள நினச்சிட்டு அமைதியாக உட்காந்திங்கன்னா மனசு சமநிலையில் இருக்கும். நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவது கூட டிக்னிஃபைடாக ஒரு ஒரு சமநிலையில் சரியான முறையில் அதிகாரத்தை செலுத்துவீங்க. சரியான முறையில் காரியத்தை நம்ம வெற்றியாக நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சூரியன் எத்தனை சதவீத இன்பம் துன்பத்தை கொடுக்க போகிறான்னு பார்க்க போகிறோம். சிம்ம லக்னத்துக்கு ஐம்பது சதவீத இன்பம், ஐம்பது சதவீத துன்பம். ஃபோ ஃபிஃப்டி ஃபிஃப்டின் தான் வருது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடத்துல உச்சமாகிறார். மற்றவங்க புகழ்ந்துட்டாங்க அப்படின்னா டோட்டலாக நீங்கள் அந்த மரியாதை கிடைக்குதுன்னா உங்களையே இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டு மரியாதைக்காக பெருமைக்காக ஓவராக நீங்கள் கூத்தாடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. பொதுவிலேயே சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசினாலே அது சூரியன்னாலே அந்த சிங்கம், சிங்கத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க, அது தனித்து தான் நிற்கும். தான் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி. பொதுவிலேயே ஆணவம், அகங்காரம், அதிகாரம்லாம் உங்கள் பிறவி குணம். இப்போ உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி உச்சமாகிறார். எங்கே? ஒன்பது. இப்போ ஒன்று ஐந்து ஒன்பதில் உள்ள கோள்கள் அதிக தாக்கத்தை கொடுக்கும். ஏற்கனவே நீங்கள் ரொம்ப ஆணவம், அகங்காரம், அதிகாரமாக பிஹேவ் பண்ணக்கூடியவர்கள் இப்போ உச்ச வீட்டுக்கு போகிறதால தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதோ குரு பகவான் அங்கே இருக்கிறதால நான் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு போட்டிருக்கேன், இல்லாட்டி டோட்டலாக நெகட்டிவாக போட வேண்டியிருக்கும். ஏன்னா ஆணவம், அகங்காரம், திமிரில் பிஹேவ் பண்ணக்கூடியவங்களாம் அழிப்பு அழிவு தான் சந்திக்கிற மாதிரி, இழப்பை தான் சந்திக்கிற மாதிரி ஆகிடும்.
இப்போ குரு பகவான் பக்கத்தில் இருக்கிறது, கூடவே இருக்கிறதால அவன் ஐந்து எட்டு கூடையவனாக வரான், ஒன்பதில் இருக்கிறது நல்லது. அப்போ அந்த பூர்வ பாக்கியம் காப்பாற்றும். இருந்தாலும் ரெண்டில் இருக்கக்கூடிய கேது ஓவராக பேச வைப்பார். முறிவு பிரிவுன்னு பேசக்கூடாதுன்றதும் பேசிட்டேன் அப்படின்றவீங்க. கூட இருக்கிற பங்குதாரர்கள், தொண்டர்கள், கூட்டாளிகள் இவங்களெல்லாம் கெடுத்துக்கிற மாதிரி, சிக்கல் பண்ணுற மாதிரி. ஏன்னா ஏழில் அந்த கண்டகச்சனி இருக்குது. அண்டு உங்களுக்கு பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்கக்கூடிய அந்த பூர்வ பாக்கியாதிபதியான செவ்வாயும் அங்கேருந்து உங்கள் லக்னத்தை பார்க்குறார். செவ்வாய் சனி சேர்ந்து உங்கள் லக்னத்தை பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்கள்கிட்ட உள்ள கெட்டதை, அந்த திமிரை நெகட்டிவாக தூண்டி விடுற மாதிரி அவங்க பண்ணுவாங்க. அதனால தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு இருக்கேன். அது என்றைக்கு ஆபத்து தானே, மதில் மேல் பூனை மாதிரி தான். வலிக்கு இந்த பக்கம் விழுந்துச்சுன்னா ஃபெயிலு, அந்த பக்கம் விழுந்தா பாஸ், அப்படி ஆகும். ஸோ சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதீத விழிப்புணர்வு வேணும். உங்கள் இயல்பை மாற்றிக்கங்க, டோட்டலாக அப்படியே இறங்குங்க. நீங்கள் எப்போ அன்பு பாசமாக சரண்டரிங் கான்செப்டில் மற்றவங்களெல்லாம் மதிக்கக்கூடிய தன்மையில் அப்படி ஒரு கும்பிட்ற ஒரு இயல்போடு இருக்கிறப்ப தான் லாபத்தை சந் சம்பாதிக்க முடியும். அப்படி ஒரு நிம்மதி சந்தோஷத்தை சம்பாதிக்க முடியும். இல்லாட்டி ஆறு ஏழு கூடைய அந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப கீழே உள்ள ஆளுங்க முதற்கொண்டு அலட்சியப்படுத்துகிற மாதிரி, சிக்கல் பண்ணுற மாதிரி உங்களை அறியாமல் பேசிப்பிடுவீங்க. அப்புறம் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அந்த மாதிரி தன்மை வந்துடும். அண்டு மூணு பத்து கூடைய அந்த சுக்கிரனும் உச்சமாகிறது சூப்பர். ஆனால் எட்டாம் இடத்துல உச்சமாகிறதால மற்றவங்க சூழல் பார்ட்னர்ஸை இணைத்து நீங்கள் செயல்படலைன்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ட் போயிடுங்க, மரியாதையும் போயிடுங்க. தொழில் வேலை ரீதியாகவும் சுணக்கங்களை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா இரண்டு பதினொன்று கூடிய அந்த புதனும் நீச்ச வீட்டில், that is எட்டாம் இடத்துல இருக்கார். அது சுக்கிரன் உச்சங்கிறதால நீச்ச பங்கமாகும். எப்போ நீங்கள் சைலண்ட்டாக இருக்கிறப்ப உங்கள் இயல்பை மாற்றிக்கிட்டு அதிகாரமாக டூ what I சேங்காமல் two what I டூன்னு இறங்கி வேலை செஞ்சு மற்றவங்களையும் இணைத்து கொண்டு அப்படி பிஹேவ் பண்ணுறப்ப தான் நடக்கும். எடுத்தேன் கவுத்தேன் முறிவு பிரிவு வர்ற மாதிரி பேசி விட்டீங்கன்னாக்க வம்பு. அதற்கான வாய்ப்புகள் உண்டுங்கிறதால தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற. ஸோ சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள் இந்த மாதம் அதீத விழிப்புணர்வு தேவை. அதில் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல போய் மறைகிறார். ஏழில் சனி பகவானோட சேர்ந்து உங்களுக்கு கெட்டதை தூண்டி விடுறவர் எட்டில் மறையிறப்ப நல்லதுன்னு உங்களுக்கு தோணும்.
ஆனால் அவரே நாலு ஒன்பது குடையவனாக வரார். கூட யார்? சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இணைந்திருப்பது கொஞ்சம் புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் அண்டு பெண்கள். இந்த பெண்கள்னு சொல்கிறது சுக்கிரன் அதை கவர்ச்சி அழகுங்கிறதுக்காக, அது எதிர்பாலினர்னு சொல்கிறது நல்லது. அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சும்மா உற்சாகத்தில் இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன்னு பண்ணுறதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எட்டாம் இடம் வலுக்கிறப்ப உங்களை அறியாமல் ஐயோ அப்படி நினைக்கவே இல்லைங்க, சூழல் அப்படி அமைஞ்சு போச்சு, சிக்கலாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வரும். அவங்களும் உங்களை புகழ்கிறப்ப உங்களை பொல்யூட் பண்ணுற மாதிரியும் ஆகும். நீங்கள் ஏற்கனவே ஒரு மாதிரி ஒரு சிக்கல் பண்ணிங்கன்னா அப்போ மரியாதை அந்தஸ்து அது அதன் வழியாக நன்மை நடக்கிற மாதிரி இருக்கிறது, நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி, கீழே உள்ளவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் வலிகிற மாதிரி, உங்களை தாழ்த்தி கொள்கிற மாதிரி, அதை that is week ஆகிற மாதிரி வரும். அதே சமநிலையில் இருந்துட்டிங்கன்னா நான் இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன மாதிரி இந்த சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள் இந்த மதில் மேல் பூனை மாதிரி சிக்கல் இல்லாமல் அந்த பக்கம் விழுந்து பாசிட்டிவாக மாற்றிக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.